ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ ஒரு ரெண்டு விஷயம் நம்ம பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடச்சனால ஒன்று தக்காளி கையில் வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு கையில் வச்சிருக்கேன். இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம என்னதான் கடல் பகுதியில் இருந்தாலும் விவசாயத்து மேலே எனக்கு கொஞ்சம் ஆர்வம். நம்ம பெரிய விவசாய நிலத்தில் இல்லை அப்படி இருந்தாலும் நம்மளுக்கான உணவே நம்மளே தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். தக்காளியும் உருளைக்கிழங்கு வந்து விளை வைக்க போகிறேன். இது எத்தனை நாளில் நம்மளுக்கு பெனிஃபிட் தருது அப்படின்னு தெரியல. ஆனால் தொடர்ந்து இனிமேல் நான் செடி வளர்க்குறதுல கொஞ்சம் மும்முரமாக இருக்க போகிறேன். ரெண்டாவது விஷயம், நம்மளோட சாமி, நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஒரு சாமி வந்து வச்சுருக்கோம். அந்த சாமிக்கு வந்து ரொம்ப நாளாகவே வெள்ளை அடிக்காமல் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளே கொஞ்சம் சாமியை வந்து செட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த ரெண்டு வேலையும் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள், வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே பாருங்களேன், இங்கே வந்து கொஞ்சம் செடி வந்து நிற்கும். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மர வெண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்டைக்காய் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுலேயே மரமாக போய் காக்கக்கூடிய வெண்டை. இதை வந்து சும்மா எங்கள் அம்மா எங்களுக்குள்ளே போட்டு விட்டாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி நிற்கிது. ஒரு சிலது வந்து காய் வச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்களேன். ஆனால் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சாச்சு. இப்படி வைக்கவே கூடாது, தனித்தனியாக தான் வைக்கணும். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்மளுக்கு உணவுப் பொருட்கள் எவ்வளவோ கிடைக்கிது, காய்கறிகளும் நம்ம கடையில் போய் வாங்குகிறோம். அது எல்லாமே நம்ம கைக்கு இயற்கையான முறையில் வந்து சேருதா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து அதை அடித்து இதை அடித்து தான் நம்ம கைக்கு வந்து சேருது. கழுவிட்டு தான் சாப்பிட்றோம், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம காசு கொடுத்து வாங்குறதை காட்டிலும் நம்மளே நம்மளோட இடத்துல போட்டு நம்மளுக்கான உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட அந்த விஷயம் இருக்குல்ல, அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் எனக்கான உணவை நானே தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் நான் இறங்கியிருக்கேன். ஸோ நோய் நொடி இல்லாத வாழ்க்கைக்கு இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இடம் கொஞ்சம் 24 சென்ட், இதில் வந்து 3-4 சென்டில் தான் வீடு இருக்குது. மித்த இடம் ஃபுல்லாக சும்மா தான் இருக்குது. இதில் நம்ம விவசாயம் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை நான் விவசாயம் பண்ணுறதுக்கு இன்னையிலேருந்து தயாராகிட்டேன். என்னென்ன என்னால் விளைவிச்சு என்னால் உணவுக்கு பயன்படுத்த முடியுமோ அதை ஃபுல்லாக பயன்படுத்த போகிறேன். இன்றைக்கி ஸ்டார்ட்டாக இந்த ரெண்டையும் நான் விதைக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் காமிச்சிக்கிறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா மிளகா செடி. நம்மளுக்கு வந்து நேரம் இல்லாதனால இதை வந்து சரியாக கவனிக்க முடியல. ரொம்ப நாளாக இந்த மிளகா செடி இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், அங்கங்கே வந்து இந்த ஒரே செடியிலேயே நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அந்த அந்த மிளகாயை வந்து பறிக்க முடிஞ்சிருது. அந்த இடத்துலையும் வந்து ஒரு மிளகா செடி வந்து இருக்குது. ஸோ ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா கோழியும் மயிலும் எங்கள் வீட்டுக்கு அதிகமாக வரும். மயில் வந்து அதிகமாக வரும், அது வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து எல்லாத்தையும் பாதுகாத்து நம்ம செடியாக்க போகிறோம், அதாவது விவசாயம் பண்ண போகிறோம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இங்கே எனக்குள்ள ஒரு கீரை செடி இருக்கும். இதுக்கு பேர் வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல, யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இடையில ஞாபகம் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஸோ இந்த கீரை செடி போட்டிருக்கோம். இதை வந்து நான் பெருசாக கண்டுக்கிறதுனால அங்கங்கே அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. இதையும் நல்லா வளர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே பசலைக்கீரை போட்டிருந்தேன் இந்த இடத்துல. அதை ஃபுல்லாக வந்து நம்ம பறித்து சாப்பிடாதனால அப்படியே எல்லாத்தையும் பிடுங்கி போட்டாச்சு. ஆனால் அந்த வேர் நின்று இங்கே பாருங்களேன், மழை பெய்ய விட்டும் அங்கங்கே வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே இந்த கீரையை வந்து போட மாட்டேன், இதுவே நம்ம வீட்டுக்கு போதுமானதான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய் செடி நான் அப்போதையுமே காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்களேன், சரியான கவனிப்பு இல்லாமலும் எங்கள் வீட்டில் இந்த ஒரு மாதிரியான இந்த எறும்பு ஒன்று வருது.
இந்த எறும்பு பயங்கரமாக கடிக்குது. இந்த எறும்பு அப்படியே மொத்த செடியையுமே சாப்பிட்டு அதை வளர்ச்சி இல்லாமலே ஆக்கி விட்டுருது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம வந்து ஒவ்வொன்றா வளர்க்க போகிறோம். ஸோ இப்போது நான் இந்த செடியை வந்து போட போகிறேன். எங்கனக்குள்ளே அதிகமாக தண்ணி படுதோ அந்த இடத்துல போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்து வந்து கொஞ்சம் துளிர் விட்டு வளர்ந்ததுக்கப்புறம் தனியாக நம்ம பிடுங்கி வச்சுக்கிற போகிறோம். ஸோ இப்போதைக்கு தண்ணி அதிகமாக எங்களுக்கு படுற இடம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த இடம் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து போட போகிறோம். ஸோ அது மாதிரி நம்மாழ்வாரை பற்றி இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அவருடைய விவசாயம் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையான முறையில் வந்து விவசாயம் பண்ணுவார். ஸோ அவரை ஃபாலோ பண்ணி நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். இப்போதைக்கு இதை வந்து விதைக்கிறேன். அது எப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல தக்காளி விதை வந்து போட்டிருக்கேன். தக்காளி வந்து அப்படியே அந்த பழத்தை அதில் உள்ள விதையை எடுத்து போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம காய வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னா உடனே செடி முளைச்சிரும். ஆனால் நம்ம அப்படியே பழத்துலேருந்து எடுத்து பிசுக்கி போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் லேட்டாகி தான் வந்து இதோட செடி வந்து வளர ஆரம்பிக்கும். டெய்லி இதை தண்ணி தெளித்து லைட்டாக ஆட்டு உரம் போட்டு நம்ம பாதுகாக்க போகிறோம். ரெண்டாவது இந்த உருளைக்கிழங்கு இருக்குல்ல, இந்த உருளைக்கிழங்கை அப்படியே நம்ம ஊண்டி வச்சோம் அப்படின்னா முளைக்கும், சில நேரம் முளைக்காமலும் போகலாம். ஆனால் இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை அப்படியே நம்ம தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக இன்றைக்கி நம்ம போட்டு காலையில் எடுத்தோம் அப்படின்னா லைட்டாக இதோட இலைகள் வந்து துளிர் விட ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம ஊண்டி வச்சோம் அப்படின்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை வந்து ஒரு டம்ளரில் தண்ணி அள்ளி உள்ளே வந்து போட்டு வச்சிடலாம். மக்கள்ஸ், இப்போ அந்த உருளைக்கிழங்கையுமே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கிளாஸை வச்சு அதில் வந்து உருளைக்கிழங்குலாம் தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன். ஸோ அதை நாளைக்கு விதைப்பேன். ஸோ எத்தனை நாளில் நம்மளுக்கு வந்து பயனளிக்க போகுது அப்படின்னு தெரியல, அதையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு வேலை என்ன அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா என் ஒய்ஃப் வந்து தைக்கிற தையல் மிஷின் இருக்குது. இதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போக போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இருக்கிறனால இந்த இடத்துல வந்து கன்னிமூலை, இந்த இடத்துல வந்து சாமியை வச்சே ஆகணும். ஸோ இந்த இடத்துல சாமியை வைக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த இடத்துல இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நான் எடிட் பண்ணுறதுக்காக லேப்டாப் வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். இதை வந்து சாமிக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் பெரிய டேபிள் வந்து செஞ்சுட்டேன். அந்த வீடியோ வந்து தனியாக வரும், பார்த்துக்குங்க. ஸோ இதைத்தான் இந்த இடத்துல நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம சாமிகளை வந்து வைக்க போகிறோம். வீட்டுக்குள்ளேயும் சாமி இருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த இடம்.
இது இவ்வளோ சின்னதாகவே பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ இப்படியே இருந்தனால நம்ம கட் பண்ணி அடிக்கலை, அப்படி விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம கோவில் இருக்குல்ல, நம்ம கோவிலில் வந்து வெள்ளை அடிக்கணும். ஸோ அங்கே போவோம். ஸோ அங்கே போய்ட்டு அந்த சாமிக்கு வந்து வெள்ளை அடிச்சுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக க்ளீன் பண்ணி இன்றைக்கி கிடைச்ச நேரத்தை உபயோகமாக பயன்படுத்தும் அப்படின்ட்டுருக்கேன். போகலாம். ஒயிட் சிமெண்ட் வந்து இருக்குது. ஸோ பிர்லா ஒயிட், இதுவும் காவி வந்து இருக்குது. காவி இது ரெண்டையும் தான் வச்சு நம்ம சாமிக்கு வந்து வெள்ளை அடிக்க போகிறோம். அது மாதிரி இந்த ஒயிட் சிமெண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொன்னாங்கன்னா, இதில் வந்து வாட்டர் கலக்கி தானே அடிக்கணும். வாட்டர் வந்து ஹீட் பண்ண வாட்டரை வச்சு தான் கலக்கி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ வாட்டரை ஹீட் பண்ணி அடிக்கிறதா இல்லை சும்மா அடிக்கிறதான்னு தெரில, பார்க்கலாம். ஸோ மக்கள் ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த செட்டு போடாமல் வச்சுருந்தோம். இப்போ தான் இந்த செட்டு வந்து போட்டிருக்கோம் நம்ம சாமிக்கு. ஸோ காக்கா அதிகமாக வர்றதுனால எங்கள் தாத்தா என்ன பண்ணியிருக்காருன்னா சுற்றி வலையை எடுத்து வச்சிட்டாரு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி பெயிண்ட் அடிச்சுட்டு சூப்பராக வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து தண்ணியை விட்டு க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒயிட் அடிச்சுட்டு நீட்டாக இதை வச்சு மெயின்டைன் பண்ணணும். ஸோ இது வந்து வெள்ளை அடிப்பதற்கு முன்பு நம்ம பழைய சாமி வந்து இப்படி தான் இருக்குது. வெள்ளை அடித்த பின்பு இந்த கூடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காலையில் கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ மணி வந்து 1 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் வேலையை முடிச்சிருக்கேன். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல அடிச்சிருந்தோம்ல, உங்களுக்கு தெரியும்ல. இப்போ இந்த இடத்துல அடிச்சிருந்தேன். ஆனால் இந்த இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன். இந்த ஸ்டிக்கர் வந்து பிஞ்சு ஒரு மாதிரியாக அசிங்கமாயிருச்சு. ஸோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்டிக்கர் வந்து வாங்கியிருந்தேன். அந்த ஸ்டிக்கர் இந்த கிடக்கு. இது வந்து பிச்சு விட்டு ஓட்ட முடியாது, ஸ்டிக்கர் கிடையாது, ஒரு இது மாதிரி. இதில் வந்து நம்ம பெஃபிகால தடவிட்டு தான் வந்து ஓட்ட முடியும். ஸோ ஓட்டினா கொஞ்சம் நீட்டாகும். இந்த ரோல் இன்னுமே என்கிட்ட 2-3 ரோல் கிடக்கு. வெறும் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ இதை வந்து நம்ம அதில் ஒட்டி சூப்பராக ஆக்கிடலாம். ஓகே மக்கள்ஸ், இந்த இடத்துல அந்த பழசு எதுவுமே அந்த இது தெரியாமல் நீட்டாக ஒட்டியாச்சு. ஸ்டிக்கரை அப்படியே நீட்டாக ஒட்டிட்டேன். ஸோ பார்த்தா தெரியும். இனி நான் குளிச்சுட்டு வந்து இந்த இடத்துல சாமியை வந்து எடுத்து வைக்க போகிறேன். இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டில் கூப்பிட்டு இன்னொரு வேலைன்னு சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து பாத்ரூம். பாத்ரூம்லாம் வந்து குளிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற ரூமு. மற்ற எல்லாமே அங்கிட்டு தூரமாக இருக்குது. ஸோ இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரொம்ப நாளாகவே வேலை பார்க்காம அப்படி வச்சுருந்தேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். சைடு ஃபுல்லாக கசிஞ்சு மேலே ஃபுல்லாக கசிஞ்சு ஏறிக்கிட்டே இருக்கும். இப்போ இது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உடச்சிட்டு கீழே வந்து தளத்தை கரெக்டாக போட்டு தண்ணி இதில் கசியாத அளவுக்கு ஒரு பைப்பை வச்சு, அதுக்கப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் கசியுது. ஒரு இடத்துல இந்த இடத்துல பைப்பு இந்த இடத்துல கொண்டு வந்தோம். இந்த இடத்துல தண்ணி பட்டு இந்த இடமும் கசியுது. இதையும் மூடிட்டு இந்த இடத்த ஃபுல்லாமே நீட்டாக சரிசமமாக போட்டு இந்த இடத்துல ஸ்லோப்பிங் அப்படியே நீட்டாக தண்ணி போகிறாப்புல பண்ணிவிட்டு சேர்த்து பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவிலேயே இதையும் இன்க்ளூட் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு வீட்டு வேலையை தொட்டால் என்னென்ன வேலையெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு. அநேகமாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல.
ஈஸியாக இருக்கும். நான் சொன்னோன்னா இதை கொத்தி விட்டுட்டு ஈஸியாக நம்ம அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக போராடி உடச்சிக்கிட்டு இருக்கேன். இவர் என் கையெல்லாம் செவந்துருச்சு, கையெல்லாம் ஆடுது, செக்க செவன் செவந்துருச்சு. ஸோ எல்லோரும் கேட்பீங்க, ஏன் இதை நீங்கள் கொத்தானாட்டை சொல்லியே வந்து வேலை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்மளுக்கு டைம் இருக்குது, ரெஸ்ட் இருக்குது, நம்மளுக்கு இந்த வேலை தெரியும் அப்படிங்கிறதுனால நம்ம பார்க்குறோம். அதுக்காக வீடு கட்டுறதுனால நம்மளை கட்ட முடியும். மற்ற வேலையெல்லாம் அவங்க தான் பார்த்தாங்க. இந்த வேலை நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நானே பார்க்குறேன். ஆனால் கஷ்டமாக இருக்குது, முடியல. மக்கள்ஸ், இது போடவே வந்து பாத்ரூம் போடவே வந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 6:30 ஆயிடுச்சு. எங்கள் அப்பா இன்னுமே கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க உள்ளே. அதனால் வந்து இந்த சாமி வேலையும் அந்த சாமி வேலையும் கொஞ்சம் பெண்டிங் நின்றுச்சு. மற்றபடி முடிச்சிட்டேன் ஓரளவு. இங்கே பாருங்களேன், அதாவது இதுக்கு வந்து ஒயிட் அடித்தாச்சு. இப்போ இருட்டாக இருக்கனால தெரியலை. வெள்ளை அடிப்பதுக்கு முன்பு, வெள்ளை அடித்ததுக்கு பின்பு இதை வந்து நான் காலையில் கண்டினியூ பண்ணி காமிக்கிறேன். இன்னும் காலையில் காமிக்க முடியாது, காலையில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. நான் எல்லாருமே 6 மணிக்கெலாம் கடற்கரை கிட்டே போயிடுவேன். ஸோ இதில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அது மாதிரி வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ இது முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நான் நைட்டு வந்து கூட அந்த வேலையை பார்த்துப்பேன். ஸோ இந்த சாமிக்கு மட்டும் கொஞ்சம் வேலை இருக்குது. இங்கே வந்து இப்போ தான் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரண்டி தங்கம். ஸோ இங்கே மட்டும் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே இருந்த பிள்ளையார் ஃபோட்டோவை அந்த ஃப்ரேமை வந்து எடுத்தாச்சு. அந்த ஃப்ரேம் வந்து உடஞ்சி போச்சு. அந்த ஃப்ரேமை வந்து எடுத்துகிட்டு இந்த இடத்துல வச்சுருக்கேன். இந்த இடத்துல ஓம் சக்தி, இந்த இடத்துல ஒரு சின்ன ஓம் சக்தி. இது ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் சாமி ஸ்டில்லெல்லாம் வாங்கி இங்கே ஒட்டிட்டு இந்த இடத்த சாமிக்குமே நீட்டாக ப்ராப்பர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த சாமி கும்பிட்ற மற்ற ஜாமான் என்னென்னலாம் வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு நீட்டாக பண்ணிடுவேன். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கான ஒர்க்கு. ஸோ மக்கள்ஸ், இன்றைக்கான ஒர்க்கு அவ்வளோதான். இந்த வீடியோவும் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நான் என்ன பண்ணுறனோ இதில் பாதி வேலை கண்டினியூ பண்ணணும். நாளைக்கு பண்ண முடியாது. நாளைக்கு வந்து கடற்கரை நாள் கடற்கரை போயிடும். அப்புறம் கொஞ்சம் கல்யாண ஃபங்க்ஷன் வேறு இருக்குது, அங்கே வேறு போயிடுவேன். ஸோ நாளை கழித்து என்ன பண்ணுறனோ அதை வந்து நான் காமிக்கிறேன். இந்த ஒர்க்கு கண்டினியூ பண்ணணும், ப்ளஸ் செடி போடணும், செடி வாங்க வெளியே போகணும். இப்படி நம்ம வீட்டை இனிமேல் டெவலப் பண்ணி பண்ணுற வீடியோ தான் இனிமேல் வரும். ஸோ என் ஃபேமிலி vlog தான் இனிமேல் வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கள்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.